ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன பண்ணீங்க? ஜெயிக்க வச்சிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன பண்ணீங்க? ஜெயிக்க வச்சிங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கைவிட்டுட்டீங்களே. நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சினா, ரவுடி மாமூல் கேட்டேன்னா, அடாவடி தண்டம் பண்ணி பொறுக்கி தண்டம் பண்ணி ரவுடி தண்டம் பண்ணேனா சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. அப்படி இருந்தால் நான் அரசியலை விட்டு நான் போயிடுறேன். நான் தொண்ணூத்தேழில் நீங்கள் ஜெ ஜெயிக்க வச்சிங்க, தொண்ணூத்தாறில் தோத்தேன். மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் என்ன பண்ணீங்க? ஜெயிக்க வச்சிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன பண்ணீங்க? ஜெயிக்க வச்சிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன பண்ணீங்க? ஜெயிக்க வச்சிங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கைவிட்டுட்டீங்களே. நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்கள்? நான் என்ன தப்பு பண்ணேன்? இல்லை ஊராட்சி ஒலையில் போட்டேன்னா, கட்ட பஞ்சாயத்து பண்ணேன்னா, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சினேன்னா, ரவுடி மாமூல் கேட்டேன்னா, இல்லை வந்து அடாவடி தண்டம் பண்ணி பொறுக்கி தண்டம் பண்ணி ரவுடி தண்டம் பண்ணேன்னா சொல்லுங்கள் பார்க்கலாம் யாராவது. அப்படி இருந்தால் நான் அரசியலை விட்டு நான் போயிடுறேன். நான் அந்த மாதிரி என்றைக்குமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. ஜெயக்குமாரும் அது மாதிரி என்றைக்கும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. அப்படி வந்து உங்களை சுற்றி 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 தான் நான் வந்து இன்னும் பத்து எலெக்ஷன் நான் நிற்பேன். அதுவும் ராயபுரம் தான் நிற்பேன். நான் மாற்ற முடியாது. நான் பொதுச் செயலர்கிட்ட கேட்டேன்னா இங்கேருந்து கும்மிடிப்பூண்டி போய் நிற்கலாம், இல்லைன்னா சென்னையில் ஏதாவது ஒரு தொகுதி நிற்கலாம். இந்த மயிலாப்பூர் மயிலாப்பூர் கூட சொன்னாங்க. அடப்படா, எனக்கு ஒரே ஒரு சொந்த ஊர் தான் ராயபுரம் தான் ராஜா. நான்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.